Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கும் நமது ராசிக்கு அப்படின்ற தனித்துவமான யூனிக்கான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோல தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால நீங்க முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியுங்க. ஸோ அனைவருமே கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever.
இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மேலும் 10ஆம் இடத்துல குருவும் 9ஆம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறார்கள். இது தவிர 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு மிக மிக சிரிப்பான வகையில, கலகலப்பான வகையில உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. குறிப்பாக நீங்கள் முக்கியமான சில நபர்களை சந்திப்பீங்க. நீண்ட நாட்களாக சந்திக்காத சில நபர்களை சந்திக்கும் போது உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கும். அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சில நண்பர்கள் அல்லது உறவினர்கள் ரொம்ப காலமா சந்தித்திருக்க மாட்டீங்க. அவர்களை இன்றைய தினம் நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே கலகலப்பான ஒரு நாள், மனம் விட்டு பேசுவீங்க. அற்புதமான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்க மன அழுத்தம் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு பறந்து விடக்கூடிய யோகம் இருக்குங்க. இதற்கு நீங்க குழந்தைகளுடனும் நேரத்தை செலவிடலாம். உங்க மதிப்புமிக்க நேரத்தை வந்து குழந்தைகள் கூட நீங்க செலவிடுங்கள். இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக நீங்கள் அபரிமிதமான நல்ல சக்தியை உணர்வீங்க. கவலைகளை நீங்க பெறுவீங்க நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது நெருக்கமான நண்பர்கள், உறவினர்களை சந்திப்பீங்க. இன்றைய தினம் நல்ல மீட்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள் கூட சொல்லலாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது அம்மாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். உங்க அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றத கேட்டு அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுப்பதற்கு நீங்க தயக்கமே காட்டக்கூடாதுங்க. இன்றைய தினம் முதல் வேலையாக அதை நீங்க முடிக்கிறது நல்லது. மனதுல சின்ன சின்ன சலனங்கள் வந்து போனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு கடன்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த கடன்கள்லாம் தீர்ப்பதற்கான உதவிகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெருகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க குழந்தைகள் வெளியில கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். ஆனாலும் குழந்தைகள் வந்து தூய்மையான இதயம் கொண்டவர்கள், ஆன்மீக குணத்தை கொண்டவர்கள். எனவே அவர்களை நீங்கள் வெறுக்க வேண்டாங்க. அவர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்க செலவிடலாம். என்னதான் குழந்தைகள் மூலமாக அலைச்சல் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. நல்ல சக்தி உங்களுக்கு உங்க குழந்தைகள் மூலமாக ஏற்படும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
ஒவ்வொரு அனுபவமும் உங்களுக்கு நல்ல ஒரு வளத்தை கொண்டு வந்து தரும். இன்றைய தினம் புதிய கூட்டாளிகளை சேர்க்கலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் கூட்டி வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு ஏற்படலாம். இன்றைய தினம் அதுவும் நீங்க வந்து சிறப்பாக மேற்கொள்ளலாங்க. அதற்கான நல்ல தருணங்களும் உங்களுக்கு இப்பொழுது அமைந்துள்ளது. உங்களது தாராள பரந்த குணம் அனைவருக்கும் இன்னைக்கு புரியறதுனால உங்களுக்கு நல்ல செல்வாக்கான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. நீங்கள் அதை பயன்படுத்தி மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களுடைய கெத்தான செல்வாக்கை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்து மகிழ்ச்சியை உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் சேமிப்புல நீங்க கொஞ்சம் ஆர்வம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். நீங்கள் எப்படி வந்து உங்க பணத்தை சேமிக்கிறது அப்படின்றத உங்க வீட்டு பெரியவர்களிடம் நீங்கள் வந்து ஆலோசனை செய்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். இந்த தினம் அந்த சேமிப்புங்கிற திறமையை நீங்க கற்றுக்கொள்வதன் மூலமாக நிறைய பணம் மிச்சமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால அதை நீங்க அலட்சியம் காட்ட வேண்டாம். சேமிப்பு அப்படின்ற வார்த்தையில நீங்க ரொம்ப கூடுதல் கவனம் செலுத்தி அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அற்புதமான நல்ல உணர்வுகளையும் நீங்கள் சிறப்பான வெற்றிகளையும் அதன் மூலமாக பெற முடியும். நல்ல ஒரு லாபகரமான சூழலை உருவாக்கி கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்க குழந்தைகள் வந்து உங்ககிட்ட சில உதவிகள் கேட்கலாம். ஏதாவது பள்ளிக்கூட ப்ராஜெக்டை முடிக்கிறதுக்கு உதவிகள் கேட்கலாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகளை அவங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்க நீங்க தயக்கம் காட்ட தேவையில்லை. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனுக்கருந்த காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள்ங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு வரும் என்றாலும் இன்றைய தினம் சில முட்டாள்தனமான காதல் உணர்வுகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் வெகுளித்தனமாக இருக்கலாம். இருந்தாலும் உங்க மனக்குறந்த காதலருடன் நீங்கள் இன்றைய தினம் நேரத்தை அதிகமாக செலவிடுங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு பூந்தோட்டமான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. நீங்கள் வந்து உங்களுடைய சிறப்பான செயல்பாடுகள் மற்றும் சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு உயர்ந்த ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால் உத்தியோகத்துல நீங்க நல்ல செல்வாக்கோடு நடத்தப்படுவீங்க. உங்களுடைய பணித்திறன் இன்னைக்கு சூப்பராக இருக்கும். உங்களுடைய ஐடியாக்களும் இன்னைக்கு பிரமாதமாக இருக்கும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல கெத்தான ஒரு நாள். உத்தியோக பணியில உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கூடுங்க. நீங்கள் வந்து உங்க திறமையை வந்து நீங்க பயன்படுத்துவதற்கு எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லைங்க. காலப்போக்கில் எதுவுமே நடக்காதுங்க. அதனால நீங்க நேரத்தை சரியா நீங்க பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்துனீங்கன்னா நேரம் உங்க கைவசமாக இருக்கும். எல்லா வகையிலும் நீங்க வந்து மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியுங்க. வாழ்க்கையை வந்து நெகிழ வைக்கக்கூடிய விஷயங்கள் உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக தான் ஏற்படுங்கிறதுனால குடும்பத்தோட உங்களுடைய நேரத்தை நீங்க பொன்னான நேரத்தை செலவிடுங்கள். அதற்காக நிறைய பிளான் பண்ணிக்கோங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. சிறந்த ஒரு எனர்ஜியோட நல்ல ஒரு லவ் அஃபெக்ஷனோட உங்க மனம் கவர்ந்த வாழ்க்கை துணை இன்றைய தினம் இருப்பார். எனவே அவர் கூட நீங்க முடிந்த அளவுக்கு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இல்லற வாழ்க்கையில அதிகமான ஆனந்தம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு தாராளமாக வந்து சேரும். ஆனா இன்றைய தினம் நீங்க வந்து நல்ல ஒரு பேச்சுவார்த்தைகளை தாராளமாக நடத்தலாங்க. நீங்க ஏதாவது சுபகாரியங்களுக்காக செலவு செய்யலாம். பண வரவுகள் கிடைக்கும் போது சுபகாரியங்களுக்காக செலவு செய்யறதுல தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. ஏதாவது விவாக பேச்சுக்கள் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க செய்யுங்க. உங்களுக்கு சாதகமான நல்ல முடிவு கிடைக்குங்க. திருமண வாய்ப்புகள் கைகூடும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. பயணங்கள் செய்யும் போது சில முக்கியமான நபர்கள், பிரியமானவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷமான ஒரு நாளுங்க. நல்ல மீட்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் லைட் கிரே கலரை பயன்படுத்தினா உங்களுக்கு அது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லைட் கிரே கலர் நம்பர் 5 ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்டாக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு ஆனந்தமாக இருப்பீங்க, கலகலப்பாக இருப்பீங்க. உங்களுடைய அம்மாவுக்கு வேண்டியதை செய்து கொடுக்க நீங்க ரெடியா இருக்கணுங்க. தாயாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வேண்டும். மற்றபடி இன்னைக்கு ஆனந்தமான மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல மீட்டிங் ஏற்படும். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் குழந்தைகள் வழியில உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் ஏற்படலாம். இருந்தாலும் குழந்தைகள் கூட நேரத்தை நீங்க அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான தருணங்களும் ஏற்படும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அனுபவங்கள் நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு சில கடன் உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. உங்க கடன்களை திருப்பி அடைப்பதற்கான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிதாக கூட்டாளிகளை சேர்க்கலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். சின்ன சின்ன சலனங்கள் உங்களுக்கு மனதில் வந்து போனாலும் உங்களுக்கு உதவிகள் அதிகமாக கிடைக்குங்க. எனவே சந்தோஷமாக அதை என்ஜாய் பண்ணுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.